காற்று போக முடியாத இடத்துல கூட இன்டர்நெட் போகுங்க. நிறைய பேர்த்துக்கு நம்ம பிஸ்னஸை சோஷியல் மீடியாவில் ப்ரமோட் பண்ணிக்கணும்னு ஆசை இருக்கும். ஆனால் அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன சொல்லுவாங்க, சொந்தக்காரங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு நம்ம பிஸ்னஸை நம்ம ப்ரமோட் பண்ணவே மாட்டோங்க. நம்ம வீட்டில் இருக்கிறவங்க பர்மிஷன் கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அழகாக நம்ம சோஷியல் மீடியாவில் ப்ரமோஷன் பண்ணலாங்க. நான் எப்படி என்னோட என்னோட பிஸ்னஸை நான் ப்ரமோட் பண்ணிக்கிட்டேன், எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாம் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம பிஸ்னஸை நம்மளை விட யார் அழகாக ப்ரமோட் பண்ணிக்க முடியும் நீங்களே சொல்லுங்கள். இப்போ நாங்கள் நம்ம வந்து ஃபேஸ் காமிச்சு ப்ரமோஷன் பண்ணுறதில்ல அப்படிங்கும்போது யாராவது ஒரு இன்ஃப்ளூயன்சரை நம்ம வந்து எங்களுக்கு ப்ரமோட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்போம். அவங்களும் அமௌண்ட் வாங்கிட்டு அழகாக ப்ரமோட் பண்ணி கொடுப்பாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் நம்ம பிஸ்னஸை பற்றி நமக்கு தெரியும், அது எப்படி பண்ணுறோம், ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம எப்படி போகிறோம் அப்படிங்கிறத அழகாக மக்கள்கிட்ட நம்ம சொல்ல முடியும். அப்போ நம்மளை விட நம்ம பிஸ்னஸை யார் அழகாக ப்ரமோட் பண்ணிக்க முடியும்? எனக்கெல்லாம் வந்து நான் இதுக்குள்ளே ஃபஸ்ட்டு எப்படி வந்தேன் அப்படின்னா, நான் வந்து ஆறு ஏழு வருஷமாக சோஷியல் மீடியாவில் இருக்கிறேன் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் எனக்கு காசு கொடுத்து ப்ரமோட் பண்ணிக்கிற அளவுக்கெல்லாம் எனக்கு வந்து வசதி கிடையாது. என்னோடய பிஸ்னஸை நான் தான் ப்ரமோட் பண்ணிக்கணும் அப்படிங்க அப்படின்னு யோசிச்சுட்டு நான் ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ ஃபேஸ் காமிச்சு போட ஆரம்பித்தேன். போட ஆரம்பித்த அன்னைக்கே பார்த்தீங்கன்னா எனக்கு நல்ல ரீச் இருந்தது. ஏன்னா ஃபேஸ்க்கு ஒரு வேல்யூ கண்டிப்பாக இருக்குதுங்க. நம்ம வந்து ஃபேஸ் காமிச்சு வீடியோஸ் போடும்போது கண்டிப்பாக அது மக்கள்கிட்ட நல்லா ரீச் ஆகும். அது மட்டும் கிடையாதுங்க, நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த நம்ம சொல்லி கொடுக்கும்போது இன்னுமே நல்லா ரீச் ஆகுங்க. நிறைய பேர் நினைப்பீங்க, ஏன்க்கா நாம் ஒரு விஷயத்த கற்றுக்கிறக்காக எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், எவ்வளோ மணி ஸ்பெண்ட் பண்ணுறோம், எத்தனை வருஷமாக ஆகுது அதை நம்ம கற்றுக்கிறதுக்கு, அதை ஈஸியாக அடுத்தவங்களுக்கு தூக்கி கொடுத்து அந்த அந்த டிப்ஸ் எல்லாம் சின்ன சின்ன நுணுக்கங்களை நம்ம அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியுமா? அது என்னோடய பிஸ்னஸ்டோட சீக்ரெட் இல்லையா, அதை எப்படி நான் அடுத்தவங்களுக்கு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிப்பீங்க. ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன், காற்று போக முடியாத இடத்துக்கு கூட இந்த இன்டர்நெட் போகும். அதனால நம்ம பிஸ்னஸை அழகாக சோஷியல் மீடியாவில் ப்ரமோட் பண்ணுறோம். அதே மாதிரி நமக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லும்போது எங்கேயோ ஒரு போ ஒருத்தங்க அவங்கனால வெளியில் போய் கற்றுக்க முடியாது, அவங்களுக்கு பேசிக் தெரியும், அடுத்தடுத்தது என்ன பண்ணுறேன்னு தெரியாது. இந்த சின்ன சின்ன டிப்ஸ் கோ தெரிஞ்சுக்கும் போது அவங்களோட பிஸ்னஸில் அவங்க அடுத்த லெவலுக்கு போக முடியும் அப்படிங்கிறதுக்கு நம்மளோட டிப்ஸ் உதவுது அப்படின்னா எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, அக்கா நீங்கள் சொல்லி கொடுத்ததுனால ஒரு விஷயத்த நான் இன்னைக்கு கற்றுக்கிட்டேன்னு எத்தனையோ பேர் டெய்லி டெய்லி எனக்கு மெசேஜ் அனுப்பி இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால நமக்கு தெரிஞ்சதை நம்ம சொல்லி கொடுக்க போகிறோம். நம்ம தட்டில் விழுகிற சோறு எப்பவுமே நமக்கு தான். கடவுள் நமக்கு என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அதை கடவுளும் இந்த பிரபஞ்சமும் நம்மளுக்கு கொடுக்கும். அதனால நம்ம ரொம்ப யோசிச்சுட்டு நான் சொல்லி கொடுத்ததுனால வந்து அடுத்தவங்க டெவலப் ஆயிடுவாங்க, நான் எப்படி டெவலப் ஆகுறது அப்படின்லாம் யோசிக்காதீங்க. அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது கண்டிப்பா நீங்க வந்து நல்லா டெவலப் ஆவீங்க. அப்ப அந்த காத்து போக முடியாத இடத்துல இன்டர்நெட் போகுது இல்லையா? உங்க பிஸ்னஸ் மட்டுமா ப்ரமோட் ஆகுது? நீங்க சொல்ற விஷயம் அவங்களுக்கு உதவுது இல்லையா? அவங்க வந்து உங்களை டெய்லி நினைச்சு பார்ப்பாங்க இல்லையா? வாழ்த்துவாங்க இல்லையா? கண்டிப்பா அதுவே நமக்கு ஒரு நல்ல ரீச்சை கொடுக்குங்க. அதனால உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நீங்க ஷேர் பண்ணிக்கும் போது, நீங்க இப்ப என்ன பிஸ்னஸ் பண்றீங்களோ அதை பத்தின டிப்ஸ் வந்து சின்ன சின்ன டிப்ஸ் அவங்களுக்கு கொடுக்கும்போதும் உங்களுக்கு நல்ல ரீச் கிடைக்குங்க. உங்கள் ப்ராடக்ட் மட்டுமே காமிச்சிட்டு இருக்காதீங்க, உங்கள் நாலேஜையும் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சதை சொல்லிக் கொடுங்க. சொல்லுவாங்க, ஒரு பள்ளிக்கூடம் கட்டுறது கோயில் கட்டுறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம காசாக பணமாக கொடுத்து உதவ போகிறோம். ஏதோ ஒரு சூழ்நிலையில வெளியில போக முடியாத இருக்கிறவங்களுக்கு சிங்கிள் பேரண்ட் எத்தனையோ பேர் இந்த தையல் கலையை நம்பி தான் இருக்கிறாங்க. அதுதான் அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரமா இருக்குது. அப்படிப்பட்ட ஒருத்தங்களுக்கு நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லி கொடுக்கறதுனால அவங்க கொஞ்சம் நல்லா இருக்காங்க. நல்லா அவங்க நாலேஜும் நல்லா நல்லா ஒரு பேட்டர்னே தெரியல, நாம சொல்லி கொடுக்கறத வச்சு அவங்க ஒரு பேட்டர்ன் தைக்கிறாங்க, அதனால அவங்க நிறைய அவங்களுக்கு வேலை வருது அப்படின்னா இதை விட நமக்கு வேற என்னங்க சந்தோஷம் இருக்குது. அதனால உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நீங்க கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபேஸுக்கு ஒரு வேல்யூ இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ணுறீங்க, இல்லை ஸ்டிச்சிங் பண்ணுறீங்க, எதுவோ ஒன்று நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ணி கொடுத்தோன்னே அவங்க அமௌண்ட் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் தானே நம்ம ப்ராடக்ட் கொடுக்குறோம். அப்போ அவங்களுக்கு நம்மளை பற்றின ஒரு நம்பிக்கை வேண்டாமே வேண்டாமா? எவ்வளவோ தூரத்துலேருந்து நம்மளை நம்பி காசு அனுப்புகிறாங்க அப்படிங்கும்போது நம்ம ஃபேஸ் காமிச்சு அவங்கக்கிட்ட ப்ரமோட் பண்ணுறதுல என்ன இருக்குது? இப்போ எல்லாம் வந்து அக்கா நீங்கள் வேறக்கா முதல்லையாவது ப்ரமோட் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னம்னா நெகட்டிவ் கமெண்ட் மட்டும்தாக்கா வருது. இப்போ ஒரு நான் சாரியை போட்டு ஒரு ப்ரமோட் பண்ணுறேன், இந்த கிரே கலர் சாரி உங்களுக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி எத்தனை வீடியோ நம்மளை ட்ரோல் பண்ணி பண்ணுறாங்கக்கா. இதையெல்லாம் பார்க்கும்போது எங் நம்மளையும் நம்ம வீடியோ போடுறப்ப யாராவது இந்த மாதிரியெல்லாம் ட்ரோல் பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டமாக போயிருமே, என்னக்கா பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. ட்ரோல் பண்ணால் நீங்கள் கஷ்டப்பட்டு வீடியோ போடவே வேண்டியதில்லை, ஒரே நைட்டில் நீங்கள் ஒரே நைட்டில் ட்ரெண்ட் ஆகிட்டு போயிடுவீங்கல்ல. ட்ரோல் பண்ணுறாங்க நீங்கள் பயப்படுறீங்க. இந்த ட்ரோல் பண்ணுறவங்களும் ஒன்று யோசிச்சு பாருங்கள், நீங்கள் ஃபன்னுக்காக எதை வேணாலும் பண்ணுங்க, ஆனால் பிஸ்னஸ் பண்ணுறவங்கள அதிகமாக ட்ரோல் பண்ணாதீங்க. ஏன்னா அப்படி நீங்கள் ட்ரோல் பண்ணும்போது சின்ன சின்னதாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க வீடியோக்கு உள்ளே வரணுமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்கள யாரையாவது நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னாலோ, இல்லை அதை பார்த்துட்டு அவங்க பயந்துக்கிட்டோ இந்த நம்ம வந்து இனிமேல் ஐயோ வேணாம்ப்பா நம்ம வீடியோ போட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க. நீங்கள் கொடுக்குற கண்டென்ட்டோ நீங்கள் கொடுக்குற வந்து வீடியோஸோ எங்களுக்கு ஒரு நிமிஷம் பார்த்து சந்தோஷப்படுற மாதிரி தான் நீங்கள் ட்ரோல் பண்ண நீங்கள் பண்ணுறீங்க, இல்லை ஃபன் பண்ணுறீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் பிஸ்னஸ் பண்ணுறவங்கள ட்ரோல் பண்ணும்போது அது அவங்கள கண்டிப்பாக பாதிக்குங்க. அதாவது இனி நாம் வீடியோ போட்டு நம்மளே இப்படி பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லி புதுசு புதுசாக பிஸ்னஸ்க்கு வரவங்க ஒரு இந்த மாதிரி ஒரு ஒரு சோஷியல் மீடியாவுக்கு வந்துட்டு அவங்க ப்ரமோட் பண்ணுறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. அந்த மாதிரி வீடியோஸை யாராவது யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா, இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்கள கொஞ்சம் ட்ரோல் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்காக நீங்கள் வந்து பயப்படாதீங்க. ட்ரோல் பண்ணுறாங்க நம்ம வீடியோ பண்ணக்கூடாது அப்படின்லாம் யோசிக்காதீங்க. உங்கள் பிஸ்னஸை உங்களை விட திரும்ப திரும்ப சொல்கிற அழகாக யாருனாலையும் மார்க்கெட்டிங் பண்ணவே முடியாதுங்க. இப்போ வந்து நம்ம போய் பேப்பரில் விளம்பரம் கொடுக்குறோம், இல்லை வேறு என்ன பண்ணுறோங்கிறத விட சோஷியல் மீடியா தாங்க ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் இப்போதைக்கு பிஸ்னஸை ப்ரமோட் பண்ணிக்கிறதுக்கு. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத மக்களுக்கு தெளிவாக வந்து நம்ம சொல்ல போகிறோம். அவங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படிங்கும்போது வாங்குறாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ரீச் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க. உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நீங்கள் ரீச் ஆவீங்க. நீங்கள் வீடியோஸ் போட்டே இருங்க. ஒரு வீடியோ போடுவோம், ரெண்டு வீடியோ போடுவோம், ஐயோ இன்னைக்கு ஃபாலோவர்ஸே வரல, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லைக் கூட வரல, இப்படி இருக்கே, நான் எப்படி அடுத்தடுத்து வீடியோ எதுக்கு போடணும், எதுக்கு டைம் செலவு பண்ணணும் அப்படின்லாம் யோசிக்காதீங்க. கண்டிப்பாக அதுக்கான எஃபெக்ட் போட்டு பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் இருந்தாலும் நான் அந்த இடத்துல நின்று வீடியோ எடுப்பேன். ஏன்னா அதில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, வீடியோ எடுக்கிறேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு வீடியோ போட்டிங்கன்னா என்னடா நாம் இப்படி பேசியிருக்கிறோமே நல்லா இருக்குதா அப்படின்னு யோசிப்பீங்க. போக போக உங்களுக்கு பழகிரும், நீங்களும் அழகாக பேசுவீங்க, உங்கள் பிஸ்னஸை பற்றி அழகாக ப்ரமோட் பண்ணி பண்ணுவீங்க. இப்போ நம்ம பிஸ்னஸை ப்ரமோட் பண்ணுறதுக்காக ஆடி தான் போடணும் பாடி தான் போடணும்னா போடுறாங்க நிறைய பேர். அதுதான் அவங்க அவங்க விருப்பம். ஒருத்தங்க பேசி போடுறாங்க, ஒருத்தங்க ஆடி போடுறாங்க, ஒருத்தங்க சாரி கட்டி மாடல் மாடலாக பண்ணி போடுறாங்கன்னா அது அவங்களுக்கு திறமை இருக்குது, அவங்க வந்து அந்த பிஸ்னஸை வந்து ப்ரமோட் பண்ணுறாங்க. இதில் வந்து நாம் நெகட்டிவாக கமெண்ட் பண்ணுறதுக்கு வேறு எதுவுமே இல்லைங்களா? எதுவுமே இல்லை இல்லையா? நாம் செய்ய முடியாத ஒன்றை அவங்க செய்யறாங்களேன்னு யோசிக்கிறவங்க, பொறாமப்படுறவங்க மட்டும்தான் நெகட்டிவாக கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்கள பற்றி நீங்கள் யோசிக்கணுமா? இல்லை இல்லையா? நம்ம பிஸ்னஸை பற்றி நம்ம யோசிச்சோம்னா போதுங்க, நம்ம அடுத்தடுத்த லெவலுக்கு போகலாம். ஃபஸ்ட்டு நானும் பயந்தேன், நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ்க்காக யோசித்தேன். ஆனால் எனக்கு இந்த வேலை பிடிச்சிருக்கு, நான் செய்யணும்னு நினச்சேன், செஞ்சேன். எனக்கான ஒரு இடத்தையும் என் இப்போ எங்கே போனாலும் அக்கா நீங்கள் மேகலா தானே அப்படின்னு யூடியூப்லேயா இருக்கட்டும் இன்ஸ்டாகிராம்லேயா இருக்கட்டும் எங்கே போனாலும் ஒரு இட ஒரு இடத்துல ரெண்டு பேர் வந்து கேட்குற அளவுக்கு என்ன தெரிகிற அளவுக்கு இந்த சோஷியல் மீடியாவில் வந்ததுக்கப்புறம் தான் நிறைய பேர்த்துக்கு நான் தெரிஞ்சிருக்கேன். அது மட்டும் கிடையாது, நான் சொன்ன டிப்ஸு நிறைய பேர்த்துக்கு அது யூஸ் ஆகிருக்குது. நான் கடைகள் நடக்கிற விஷயத்த சொல்கிறது நிறைய பேர்த்துக்கு மு புதுசாக வரவங்களுக்கு இப்படியெல்லாம் நடக்கத்தான் செய்யும், இதுக்காகவெல்லாம் நம்ம பயந்துட்டு இருக்க வேண்டியது இல்லை, இது எல்லாத்துக்கும் நடக்கிறதா, நமக்கு மட்டும் இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. நிறைய பேர் என்னோட வீடியோ எடுத்து போட்டதுனால அக்கா எங்களுக்கு இன்னைக்கு இந்த வீடியோ எடுத்து நாங்கள் போட்டோங்க்கா, எங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸே இல்லைக்கா, ரொம்ப ஹாப்பியாக இருக்குதுக்கா, இதை நான் சொல்லணும்னு நினச்சேன், என்னால் சொல்ல முடியல, நீங்கள் சொன்னீங்க, அதை நாங்கள் ஸ்டேட்டஸாக வைக்கும்போது எங்களுக்கு எனக்கு நிறைய ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க.
இந்த சோஷியல் மீடியானால எனக்கு நிறைய உறவுகளும் நட்புகளும் கிடச்சிருக்குங்க. அதனால் யாராவது ப்ரமோட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் பிஸ்னஸை இப்போவும் சொல்கிறேன், உங்களை விட யாரும் அழகாக ப்ரமோட் பண்ணிக்கவும் முடியாது. அந்த மாதிரியான மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ப்ளே சோஷியல் மீடியா மாதிரி ஒரு நல்ல ஒரு இதுவும் கிடையாது. அதே மாதிரி காற்று போகாத இடத்துல கூட இந்த இன்டர்நெட் பண்ண போகிறதுனால நம்ம பிஸ்னஸை சூப்பராக வந்து நம்ம ப்ரமோட் பண்ணிக்க முடியுங்க. அதனால வீடியோ போடுறதுக்கு ரொம்ப நாள் யோசிச்சுட்டே இருக்காதீங்க. நீங்கள் வர்றப்ப அதுக்குள்ளே நாலு நீங்கள் யோசிக்கிற நேரத்தில் நாலு பேர் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால நீங்களும் இன்னைக்குலேருந்து வீடியோ போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.